இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
அன்று விநாயகப் பெருமானினுடைய இனிய திருநாள். உள்ளூரிலேயே இருக்கிற மகள், அப்பா நீங்களும் வாருங்களேன் சேர்ந்து கொண்டாடலாம் என்று சொல்ல நானும் துணைவியுமாக அவள் வீட்டுக்கு சென்றிருந்தோம். படையலிடுவதற்குரிய நேரம். தலைவாழை இலையில் மணக்க மணக்க கொழுக்கட்டைகளை பாவி வைத்துவிட்டு தீபாராதனைக்கு காத்திருக்க எங்கள் மாப்பிள்ளை வந்து அதில் கலந்து கொள்ள சிறிது தாமதம் ஏற்பட்ட பொழுது என்னுடைய பேரன், அம்மா எனக்கு ஒரு கொழுக்கட்டை என்றான். இறப்பா, தீபாராதனை முடித்த பிறகுதானே தர முடியும் என்று அவள் தடுத்துச் சொல்ல, நாக்கில் நீர் ஊறுகிறது பாரம்மா, ஒன்று எடுக்கிறேன், அது என்ன கெட்ட பழக்கம் என்று அவள் திருப்பி கேட்க, எடுத்தால் என்று அவன் போர்க்குணத்தோடு கேட்க, தேள் கொட்டும் என்று என் மகள் பதில் சொன்னதும் அவன் கழுக்கென்று சிரித்தான். ஏனடா சிரிக்கிறாய் என்று நான் கேட்டேன். முன்னரே இரண்டு எடுத்து சாப்பிட்டேனே, ஏன் தேள் கொட்டவில்லை என்றான் அந்த பிள்ளை. எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. மகள் பார்த்து, என்னப்பா இப்படி சொல்லுகிறான் என்று கேட்டதும் அவளிடம் சொன்னேன், இறைவன் என்றைக்கு அம்மா சாப்பிட்டிருக்கிறார், அவர் சாப்பிட்டதில்லை என்று. அவள் திரும்பி கேட்டாள், ஏன் இல்லை? என்னுள்ளே அந்த கேள்வி எழுந்தது. அதே மகனினுடைய பிறந்த நாள் சில நாள் கழித்து வந்த நேரத்தில் உள்ளே கொண்டாட்டம். வாசலிலே நானும் மனைவியும் நின்று வருகிறவர்களை வரவேற்கிற பொழுது எங்கள் வீட்டில் முன்னர் வேலை செய்து இப்பொழுது வேலையில் இல்லாத ஒரு பணிப்பெண் வாசலிலே வந்து நிற்க என் மனைவி வரவேற்க, எங்கே வந்தாய் என்று அவள் கேட்டதும், குழந்தை பசித்திருக்கிறது, அவரும் போய்விட்டார், மகளிடம் சொல்லி ஒரு அரைப்படி அரிசி வாங்கி கொண்டு போக வந்திருக்கிறேன் என்றாள். அதனால் என்ன, உள்ளே வா, கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு சாப்பிட்டு விட்டு சாப்பாடும் எடுத்துக்கொண்டு அரைப்படி என்ன ஒருபடி வேண்டுமானாலும் நான் தருகிறேன் என்று மனைவி அழைக்க அவள் மறுக்க, அடுத்தடுத்து அவள் அழைத்ததை பார்த்துவிட்டு படிப்பறிவில்லாத விதவை தாய் என்னுடைய மனைவியை பார்த்து கொஞ்சம் முகத்தை மாற்றிக்கொண்டு சொன்னாள், என்னம்மா திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், குழந்தை வீட்டில் பசித்திருக்கிறான், சாப்பிடவா சாப்பிடவா என்று கூப்பிடுகிறீர்களே, பிள்ளை பசித்திருக்கிற நேரத்தில் எந்த தாயாவது சாப்பிடுவாளா என்று கேட்ட நேரத்தில் யாரோ மட்டையால் என் உச்சந்தலையில் அடித்தது போல் நான் உணர்ந்தேன். ஒன்று புரிந்தது, ஏன் நம்முடைய இறையவர்கள் நாம் அன்பொழுக படையலிடுகிற படையல்களை உண்ணவில்லை என்ற கேள்விக்கு விடை கொடுத்தது. ஒரு தாயே தன்னுடைய பிள்ளை பசித்திருக்கிற நேரத்தில் உண்ணமாட்டேன் என்று சொல்வாளானால், உலகத்தில் அவன் பெற்றெடுத்திருக்கிற பல்லாயிரம் பிள்ளைகள் உணவு கிடைக்காது பட்டினி கிடக்கிற நேரத்தில் நிச்சயமாக பெருமான் தாயினும் சாலப் பரிவுடையவன்.
எப்படி நம்முடைய படையலை உண்ண முடியும்? எனவே நம்முடைய படையலின் மேல் எந்த குறையும் இல்லை, அன்பில் குறைவில்லை. ஆனால் மனித சமுதாயம் முழுவதற்கும் என்றைக்கு உணவு கிடைத்து எல்லோரும் பசியார வாழ்கிற வாழ்க்கை அமைகிறதோ அன்றைக்கு நம்முடைய அன்பான படையலை கட்டாயமாக பெருமான் ஏற்று போற்றுவான் என்கிற நம்பிக்கை என்னுடைய உள்ளத்தின் கண்ணே எனக்கு உண்டாயிற்று. எனவே மனிதகுலம் முழுவதும் எக்காலத்திலும் பசியும் பிணியும் இல்லாது வாழ்வதோடு எல்லோரும் இன்புற்றிருக்க வாழ்கிற நாள் ஒன்று வரும். அன்றைக்கு நம்மோடு இணைந்து அடுத்த இலையில் உட்கார்ந்து இறைவனும் கட்டாயம் உண்பான் என்கிற உண்மையை அந்த ஏழை விதவை பெண் மூலமாக நான் தெரிந்து கொண்ட நேரத்தில் கடவுளின் கோட்பாடு என்னுள்ளே நன்றாக மலர்ச்சி பெற்றது.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.